ஒரு மாதம் நோன்பு வைத்து ஈட்டிய செல்வத்தை கொண்டு இல்லாதோருக்கு கொடை வழங்கி இரவுதோறும் தொழுகையில் ஈடுபட்டு புனித ரமலான் மாதத்தை கடந்த முஸ்லிம்கள் மிக ஆவலோடும் நன்றியுணர்வோடும் நோன்பு பெருநாளை வரவேற்கின்றனர். ரமலான் மாதமும் நோன்பு பெருநாளும் முஸ்லிம்களுக்கு மிகச் சிறப்பு மிக்க காலமாக இருக்கும் நிலையில் சிங்கப்பூரில் அதன் சிறப்பும் தனித்துவமும் போற்றுதலுக்குரியது. நாட்டின் தலைவர்களும் அமைச்சர்களும் பல இன சமய மக்களும் ஒன்று சேர்ந்து நோன்பு துறப்பு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சமூக நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் இந்த புனித மாதத்தை அரவணைப்பது இந்நாட்டின் சிறப்பு. சமய இன நல்லிணக்கம் பேணுவதில் உலக நாடுகளுக்கு வழிகாட்டியாக திகழும் சிங்கப்பூர் சமய இன பூசல்களையும் வெறுப்புணர்வையும் அறிவோடும் உணர்வோடும் எதிர்கொண்டு சமாளித்த தருணங்கள் போற்றத்தக்கவை. நியூயார்க் இரட்டை கோபுர தாக்குதலில் தொடங்கி அண்மைய காசா போர் வரையில் மக்களின் உணர்வு ரீதியான ஊசலாட்டங்களை அறிவார்ந்த வழியிலும் உண்மையான சமய விழிப்புணர்வு மூலமும் கடுமையான சட்டத்திட்டங்கள் மூலமும் திறம்பட சமாளித்து வருகிறது சிங்கப்பூர். இது இந்நாட்டின் முஸ்லிம் சமூகத்தின் ஒத்துழைப்பு, ஆதரவு, பங்களிப்பாலேயே சாத்தியமாகிறது. உலகின் வேறு பகுதியில் இருந்தாலும் காசா மக்களின் அவல நிலையை களையும் நோக்கில் உதவிக்கரம் நீட்ட முன்வரும் சிங்கப்பூர் மக்களின் நல்லுள்ளமும் இந்த மாதத்தில் நன்கு வெளிப்பட்டது. இவ்விழாக்காலம் நாட்டின் தொடக்க காலத்திலிருந்து பல வழிகளிலும் பல்வேறு துறைகளிலும் பங்காற்றிய முன்னோடிகளையும் நினைவு கூர்ந்து நன்றி நவிலவும் நல்வாய்ப்பு அளிக்கிறது. நீண்டகால நோக்குடன் திட்டங்களை வகுத்து முன்னோக்கி செல்லும்போது கடந்த கால அனுபவங்களும் நினைவுகளும் பண்பாட்டு நிலைகளும் நமது பாதை தடம் புரளாமல் இருக்க வகை செய்யும். வலுமிக்க சமுதாயமாக முஸ்லிம் சமூகம், குறிப்பாக இந்திய முஸ்லிம்கள் இந்நாட்டின் தொடக்க காலத்திலிருந்து செய்து வந்த பணிகளை நினைவு கூர நோன்பு பெருநாள் போன்ற விழாக்கள் வாய்ப்பளிக்கின்றன. ரமலான் மாதம் முழுவதும் கொண்டாட்ட உணர்வில் களைகட்டி இறை வழிபாட்டிற்கு புகலிடம் தந்த சில பள்ளிவாசல்களும் அதன் வரலாற்று சிறப்புகளும் நல்ல எடுத்துக்காட்டுகள். சிங்கப்பூரின் பழமை வாய்ந்த பள்ளிவாசல்களில் ஒன்றான 1826ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஜாமியா சூலியா பள்ளிவாசல் சிங்கப்பூர் தமிழ் முஸ்லிம்களின் அடையாள சின்னங்களில் இன்றியமையாத ஒன்று. அடுத்த ஆண்டு 200ஆம் ஆண்டை கொண்டாட உள்ள ஜாமியா சூலியா பள்ளிவாசலுடன் தமிழ் முஸ்லிம்கள் கட்டிய வழிபாட்டுத் தலங்களில் 4 தேசிய நினைவுச் சின்னங்களாக உள்ளன. 1827இல் தெலுக் ஆயர் ஸ்ட்ரீட்டில் கட்டப்பட்ட நாகூர் தர்கா அல் அப்ரார் பள்ளிவாசல், லிட்டில் இந்தியாவில் 1859இல் கட்டப்பட்ட அப்துல் கஃபூர் பள்ளிவாசல் ஆகியவையும் மரபுடைமையை தாங்கி நிற்கும் வரலாற்று பெட்டகங்கள். இலக்கிய துறையிலும் தொழில்களிலும் பெருமை மிகு பங்களிப்பை செய்த சிங்கப்பூரில் அச்சிடப்பட்ட நமக்கு கிடைத்துள்ள முதல் தமிழ் நூல் 1872இல் நாமு முகமது அப்துல் காதிர் புலவர் வெளியிட்ட முனாஜாத்து திரட்டு.
தீனோதய தேவேந்திர சாலை என்ற முதல் தமிழ் அச்சகத்தை 1873ஆம் ஆண்டில் நிறுவிய சி. கு. மக்தூம் சாஹிபு சிங்கை வர்த்தமானி என்ற சிங்கப்பூரின் முதல் தமிழ் பத்திரிகையையும் தொடர்ந்து சிங்கை நேசன் உள்ளிட்ட பத்திரிகைகளையும் நடத்தியுள்ளார். தொழில்துறையிலும் கொடிகட்டி பறந்த தமிழ் முஸ்லிம்கள் ஏராளம். வைரம், மருந்துக்கடை, மாட்டுப்பண்ணை, துணிக்கடை என பல்வேறு வணிகங்களையும் செய்துள்ளனர். நாணய மாற்று வணிகத்தில் அவர்களின் பங்கு குறிப்பிடத்தக்கது. காசுக்கடை காதிர் மொய்தீன் என்பவர் 1827ஆம் ஆண்டிலேயே இந்த தொழிலை நடத்தி வந்தது வரலாற்றுச் சுவடுகளில் பொறிக்கப்பட்டுள்ளன. தமிழ் கல்வியில் தமிழ் முஸ்லிம்களின் பங்களிப்பின் முத்தாய்ப்பாக 1946ஆம் ஆண்டு இந்நாட்டின் முதல் உயர்நிலை தமிழ் பள்ளியான உமறுப்புலவர் தமிழ் உயர்நிலைப் பள்ளியை கடையநல்லூரைச் சேர்ந்த ஆ. நா. மைதீன் அமைத்தார். வக்ஃப் எனப்படும் கொடைகளையும் பேரளவில் சமூக பணிகளுக்காக விட்டுச் சென்ற பெருமையும் இச்சமூகத்திற்கு உண்டு. 19ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட பல வக்ஃப் சொத்துகள் இன்று வரை சமூகத்திற்கு பெரும் பலனளித்து வருகின்றது. தொலைநோக்கு சிந்தனையுடன் தலைமுறைகளை தாண்டி தங்களின் பங்களிப்பை நிலைக்கச் செய்ய அவர்கள் அமைத்த வக்ஃப் நன்றியுணர்வோடு நினைவு கூறப்பட வேண்டியது. அதன் தொடர்ச்சியாக எதிர்கால தலைமுறையினருக்காக சமூக அளவில் நிதி பங்களிக்க விரும்புவோருக்காக அண்மையில் முயிஸ் எனப்படும் இஸ்லாமிய சமய மன்றம் சமூக வக்ஃப் திட்டத்தை தொடங்கியுள்ளது. சிங்கப்பூரின் பல இனச்சூழலில் சிறுபான்மை சமூகமான இந்திய முஸ்லிம்கள் தொடர்ந்து வலுவான சமூகமாக, அனைவரையும் அரவணைத்து நல்லிணக்கம் பேணும் சமூகமாக நிலைபெறச் செய்வோம். அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். சிங்கப்பூர் தமிழ் முரசு நாளிதழின் 30/3/2025 ஞாயிறன்று வெளியிடப்பட்ட தலையங்கம் இவ்வாறு கூறுகிறது. தமிழ் முரசு நாளிதழுக்கு நன்றி.